ரெண்டு இளைஞர்கள் மட்டும் ஸ்டேஜுக்கு வாங்க பிரதர், பார்ப்போம். வாங்க, ஒரு ரெண்டு பேர் வாங்க பார்ப்போம். சீக்கிரம் வாங்க பிரதர்ஸ். இரண்டு இளைஞர்கள் வந்தீங்கன்னா ஒரு சின்னதா வரீங்களா? இல்லை பின்னாடி ரெண்டு பேர் இருந்தாங்க, ஆளை காணோம். வரீங்களா பிரதர்? அந்த ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு ஒரு பலத்தை கைத்தட்டு கொடுங்க. ஓகே, சூப்பருங்க. அப்படிதான் ரெண்டு பேர் வாங்க சீக்கிரம். அப்படிதாங்க, அப்படிதான். பார்த்து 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 பார்த்து. ஓகே வாங்க.
ஜெயசிக்கு ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக வந்தாங்க ஸ்டேஜுக்கு. பட் இவர் ரெண்டு பேரையும் பார்க்குறப்ப முருங்கை சாம்பார் அதிகமாக சாப்பிடுவாங்க போல். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ பாக்கியராஜ் நான் சொன்னேன்னா அது கரெக்டாக இருக்கும். ஸோ ஜிப்பை மட்டும் போட்டுருங்க கரெக்டாக. ஸோ மைக் இருக்கா? ஒரு மைக் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா ஒரு பழைய பைக் இருந்தால் கொடுங்க, வீட்டுக்கு போட்டோம்.
சரி இந்தாங்க பிரதர், செக் பண்ணுங்க மைக்கை. நீங்கள் செக் பண்ணுங்க. ஊதாதீங்க பிரதர், செக் பண்ணுங்க. Hello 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 hello. அவருக்கு சவுண்ட் வைங்க பிரதர். ஒரு சவுண்ட் வச்சிட்டிங்களா? அவர் தூங்கிட்டார் போல, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜி உன் பிரச்சனை ஜி, பேசுங்க.
ஹலோ
ஹலோ, சவுண்டு இன்னும் அதிகமா.
hello hello
hello brother, sound on பண்ணுங்க பிரதர்.
ஹலோ.
அப்படி வாங்க. அவங்க எந்த ஊர் நீங்கள்?
Manamadurai Manamadurai.
சரி ஓகே. பேரு?
K Amar. Amarnath.
Amarnath. Okay right, super. ஏன் நடுங்குறீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற டைலாக் மட்டும் சமத்தா பேச போறீங்க, ஓகேவா? ஓகே, சரி ஆரம்பிக்கலாமா? கொஞ்சம் நடிங்க பாஸ் பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் நடிங்க பாஸ் ஆதித்யா டிவியில் பார்த்தது இல்லையா? சரி ஓகே, அந்த டைலாக் நான் சொல்லித்தரேன், நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணி பேசணும், ஓகேவா? சரி ஓகே. முதல்ல வந்து நம்ம ஒரு ஈஸியான டைலாக் பேசிடலாம், அதுக்கப்புறம் நம்ம கான்செப்ட் போகலாம், ஓகேவா? வாட்டே வாட்டே தமிழோட திருமகளே, எங்கள் அம்மாவோட மருமகளே, என்னாடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மனசுல? லவ் பண்ற மாதிரி பார்ப்பீங்களா, லவ் பண்ற மாதிரி பேசுவீங்களா? இப்போ எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, ஆட்டுக்குடிக்கு பிடிக்கலன்னு சீனை போட்டா விட்டுருவோமா? ஏ எனக்கு நான் கிடைச்சாலுடே, இந்த டைலாக் தான். ரெடியா? அவர் ஒரு பழத்தை கைத்தட்டு கொடுங்க பார்ப்போம். அதாவது உங்களை லவ் பண்ண பொண்ணு வீட்டு வாசல்ல போய் நின்று இந்த டைலாக் பேசுறீங்க, ஓகேவா?
வாடி வாடி தமிழோட திருமகளே, எங்க அம்மாவோட மருமகளே.
இல்ல கவிதையா சொல்றீங்க, இன்னும் கொஞ்சம் அப்படியே நாட்டி நரம்பு ரத்தம் எல்லாம் சத இதாகி பேசணும்.
வாடி வாடி தமிழோட வாடி வாடி தமிழோட திருமகளே, எங்கள் அம்மாவோட மருமகளே, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? லவ் பண்ணுற மாதிரி பார்ப்பீங்களா, லவ் பண்ணுற மாதிரி பேசுவீங்களா? அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, எங்கள் ஆட்டுக்குட்டி பிடிக்கல, சீனா போட்டா விட்டுருவோமா? எனக்கு நான் என் கட்டாச்சி ஆகணுண்டி.
என்னடா தண்ணியை போட்டு வந்து தகராறு பண்றீங்களா? நீங்க சொல்லுங்க. பின்ன சர்ப்பத்தை குடிச்சு வந்து தகராறு பண்ணுவீங்க?
பின்ன சப்பரத்துக்கு பின்ன சர்பத்து குடிச்சிட்டு தகராறு பண்றீங்க?
அப்படியா? என்னம்மா இப்படி பண்றியம்மா நீ? சரி ஓகே, உங்களுக்கு ஒரு டைலாக். அவரு நல்லா பேசிட்டாரு. உங்க பிரதருக்கு அமர்நாத்துக்கு ஒரு கைதட்டி கொடுத்துருங்க, நல்லா பேசினாப்ல. இப்போ இவர் பேச போறது வந்து ரொம்ப வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸான டைலாக். பேசலாமா? அதே மாதிரி என்னே மாதிரி அந்த ஸ்டெப் அந்த இதெல்லாம் ஆக்டிவிட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? அன்னைக்கு காலையில 6 மணி.
அன்னைக்கு காலையில 6 மணி.
ஏங்க இது வந்து சாஃப்டா பேச வேண்டிய டைலாக், ஓகேவா? அவர் தான் அப்படி ஆக்ரோஷமா பேசினாரா? ரொம்ப சாஃப்டா. அன்னைக்கு காலையில 6 மணி கோழி கொக்கர் கோணு கூவுசு.
அன்னைக்கு காலையில 6 மணி கோழி கொக்கர் கோன்னு கூச்சு.
பார்த்து தலைவா. அன்னைக்கு காலையில 6 மணி, அன்னைக்கு காலையில 6 மணி கோழி கொக்கரக்கோன்னு கூவுசு.
அன்னைக்கு காலையில 6 மணி கோழி கொக்கர் கோன்னு கூச்சு.
என் பொண்டாட்டி தலை நிறையா மல்லிகை போச்சுன்னு உசுப்புனா.
என் பொண்டாட்டி தலை நிறைய மல்லி பூ வச்சு உசுப்புனா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல
அப்புறம் ஆன மாதிரி சொல்றீங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலை நிறையா மல்லிகை பூ காப்பியை குடிச்சிட்டு கக்கா போயிட்டு வந்து பார்த்தா மணி 8. காப்பி குடிச்சிட்டு கக்கா போயிட்டு வந்தா எல்லாருக்கும் கக்கான்றது வருமா? நீ ஏம்மா தயங்குற?
காலையில குடிச்சிட்டு, காலையில டீ குடிச்சிட்டு கக்கா போயிட்டு.
என்னம்மா கக்கா குடிச்சிட்டே காலை கடனை போற, என்னம்மா தப்பு பண்றியம்மா? ரெண்டுமே ஒரே டயத்துல முடிப்ப போலேம்மா. சரி விட்டுருமா வரலனா. சரி ஓகே. சரி ஓகே. இந்த ஏன்னா அதுக்குள்ளேயும் கேர்ள் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, அதை கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்தாங்க, உள்ளே வச்சிருங்க. இப்போ நம்ம பேச போகிறது வந்து வாமிட் எடுக்கிற பழக்கம்லாம் இருக்கா உங்களுக்கு? சரி ஓகே. இப்போ நண்பன் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் சத்தியன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் வாய்ஸ் நான் பேசுகிறேன். அதில் வந்துட்டு நம்ம கற்பழிக்கப்படும் கற்பிக்கப்படும்னு பேசியிருப்பார் இல்லையா? So okay. Actually பார்த்தீங்கன்னா என்ற பேர் Stephen Srivasan. I am the கொசன் ஸ்ரீவசனுடைய friend. கடந்த 36 ஆண்டுகளாக பல மாணவ மாணவியர்கள் இவரால் கற்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எப்படி இத்தனை பேரை கற்பிக்க முடியும்? தன் வாலிப வயதிலிருந்து பல புத்தகங்களை படித்து படித்து பற்பல பயிற்சிகளை மேற்கொண்டு இதற்காகவே தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் இவரையே பின்பற்ற வேண்டும். அக்கா இப்படி சொன்னீங்கன்னா மூடிட்டு போயிருவேன். நன்றி, வணக்கம். Thank you, தேங்க்ஸுங்க, thank you. சரி ஓகே, பேசலாமா பிரதர்? ஓகேவா? வாமிட் எடுக்கிறது அடக்குனா விஜயகாந்த் சார் வாய்ஸ் பேசலாமா? என் கூட டிராவல் ஆகுங்க. ஓகேவா? ஆக்ரோஷம் அப்படி கையை வைங்க. ஏய்
ஏய், ஏய்
ஏய், இது வந்து இது இந்த வாய்ஸ், காதல் தண்டபாணி வாய்ஸ். நான் சொல்றது கேப்டன். ஏய், அப்படியா?
ஓய்,
புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான்.
புயல் அடிச்சு பொழைச்ச இருக்கியா?
என்னது? பக்கத்துல வைங்க மைக்க. புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான்.
அடிச்சு பொழைச்ச இருக்கியா?
நீ அவருக்கு என்ன ஆஃப் பண்ணிடுறீங்க? புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான்.
புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கியா?
இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா.
இந்த பூவதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா.
அத்தா ஜாதி ஜாதின்றியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு மடையா, இவர் மம்மிடா மம்மிடா.
அதான் ஜாதி ஜாதின்றியே, ஜாதியாட உன்னை பெத்துச்சு மடையா, இவர் மம்மிடா மம்மிடா.
ஏய், துளசி வாசம் கூட மாறும், இந்த தவசி வாக்கு மாறாதடா.
ஏய், துளசி வாசங்களை மாறும், இந்த தவசி வாக்கு மாறாது.
ஆத்தா யாருமே கைத்தட்ட மாட்டான்றீங்களே ஆத்தா, சொல்லுங்க ஆத்தா, யாருமே கைத்தட்ட மாட்டேன்றாங்களே.
அதான் யாருமே கைத்தட்ட மாட்டீங்களே.
ஏய், சொல்லி வைக்க வரட்டுமா?
ஏய்,
அங் சொல்லி வைக்க வரட்டுமா? அங்.
சொல்லி வரட்டுமா?
ஆமா, என்னங்க டெங்கு காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கு. சரி ஓகே, அவர் பிரதர்கிட்ட கொடுங்க. ஓகே, இன்னைக்கு யார் மாத்திரம் முடிச்சிங்கன்னு தெரியல ரெண்டு பேரும். சரி ஓகே, எனிவே நல்லா பேசுனீங்க. ஓகே, பேசலாமா பிரதர்?
பேசலாம் பிரதர்.
உங்களுக்கு வந்து என்ன டைலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரகாஷ்ராஜ் சார் வாய்ஸ் வாமிட் அப்படியே லென்த்தாக எடுக்கிறோம். ஓகேவா? எடுக்கலாமா? வா,
வாவ்
ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது, பையன் எடுக்கணும். ஓகேவா? வா, ஆ சொல்லலாம், இருங்க.
வாவ்
ஓகேவா? நீங்கள் உங்களுடைய உணர்ச்சி விஷயத்தை பார்த்தா அதிகமாக எடுக்கிற ஆள் மாதிரி தெரியுது. ஆ சொல்லலாம், Dhanalakshmi I love you.
ஆய் சலோ Dhanalakshmi, I love you D.
இது மட்டும் கரெக்டாக சொல்கிறாப்புல. இது முத்துப்பாண்டி கோட்டடி, இது முத்துப்பாண்டி கோட்டை.
இது முத்துப்பாண்டி கோட்டடி.
ஆய், கோட்டு வாசல்ல இருந்து கோவில் வாசல் வரைக்கும் முத்துப்பாண்டிய தெரியாத ஆளே இல்லடி.
கோட்டு வாசல்ல இருந்து கோயில் வாசல் வரையும் முத்துப்பாண்டி ஏரியா ஆளே இல்லடி,
முத்துப்பாண்டி ஏரியாலே இல்லையா? இது ஆளு.
ஆளே இல்லடி.
ஆய், தப்பு தப்பு கன்னத்துல போட்டுக்க, தப்பு தப்பு கன்னத்துல போட்டுக்கண்ணே.
தப்பு தப்பு கன்னத்துல போட்டுக்க.
சரி ஓகே, போட்டுக்கோங்க. ரெண்டு பேரும் கன்னத்துல மாறி மாறி போட்டுக்கோங்க. ரொம்ப நன்றி. ஓகே, thank you. ரெண்டு பேரும் மாறி மாறி கை கொடுத்துக்கோங்க. ஓகே ரைட், இந்தாங்க பிரதர். ஓகே, லாஸ்ட்டாக ஒரு வாய்ஸ் பேசிட்டு அப்படியே அப்பீட் ஆகிக்கிறேன். ஸோ நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு காதல் தண்டபாணி வருத்தப்பட வாலிபர் சங்கம் படத்தில் பார்த்துருப்பீங்க. மூஞ்சிலாம் புள்ளி புள்ளி வச்சுட்டு ஒருத்தர் வந்து இருப்பார்.
என்ன தம்பி சொல்றீங்க? அவங்கள விட்டுறாதீங்க, அவங்கள கொல்லிங்க. என்ன தம்பி, நம்மளா ஒரே சாதி, ஒரே ரத்தம், ஒரே குலம், அவங்கள விட்டுறாதீங்க, அவங்கள கொல்லிங்க. என் ரத்தம் கொதிக்குது தம்பி. எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். வரட்டுமா? அவங்கள விட்டுறாதீங்க.
Thanks you, நன்றிங்க, வணக்கங்க. அடுத்து நம்மளுடைய வந்தே மாதரம் பாஷா அவர்களுடைய நடன நிகழ்ச்சி தொடரும்.